ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் thuraiyur பெருமாள்மலை அடிவாரத்தில் பிரதி ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை வேளையில் ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு கிராம அன்னதான ஒருங்கிணைப்பாளர் திரு சரவணன் அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 28/1/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை thuraiyur பெருமாள்மலை அடிவாரத்தில் திரு குமரேசன், திரு மலேசியா சுப்பிரமணி அவர்களால் அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. உடன் திரு கணேசன், திரு சக்தி, திரு கண்ணன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தினை வழங்கினார்கள். இன்றைய அன்னதானமாக மிக்சர், தக்காளி சாதம், மிட்டாய், குடிநீர் ஆகியவை வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை சிறுவர் சிறுமியர், ஏழை எளிய மக்கள் என அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாங்கிச் சென்றார்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
agathiar சன்மார்க்க சங்கம் அமைத்து உலகினை காக்க மகத்துவம் புரிகின்ற ஐயனே, மகாஞானியே அரங்கா போற்றி.
ஜெகத்தின சுத்த சன்மார்க்க செயல் வடிவாக்கி வெல்ல அகத்தியம் பாடி வருகின்ற அவதார அரங்கனே போற்றி.
போற்றிய புகழ் மாலை தன்னை புகழுவின் கணநாதன் தானும் மாற்றியே மரணமிலா வாழ்வை மக்களுக்கு காட்டும் தேசிகா போற்றி. agathiar சன்மார்க்க சங்கம் அமைத்து உலகினை காக்க மகத்துவம் புரிகின்ற ஐயனே, மகாஞானியே அரங்கா போற்றி.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.